அனைவருக்கும் வணக்கம். எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி பலன் மே 14ஆம் தேதி நடைபெற்றது. இந்த குரு பயிற்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை குறித்து தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பகவான் மேச ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை தரக்கூடியவராக இருக்காரு, உங்களுக்கு நல்லது எப்படி நடக்கும், கெட்டதில் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு திருக்கணிதப்படி சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆகிய 3 பயிற்சிகளுமே நடைபெற்றது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி அடுத்த ஆண்டும், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த ஆண்டும் நடைபெற்றது. குரு பயிற்சி வாக்கியத்தின் படி மே 11ஆம் தேதியும் திருக்கணிதத்தின்படி 14ஆம் தேதியும் நடைபெற்றது. குருவின் பிரசித்தி பெற்ற கோவிலான ஆலங்குடி குரு தலம் மற்றும் மற்ற சிவாலயங்களில் ஒரு குரு சன்னதிகளில் வாக்கியப்படி மே 11ஆம் தேதி விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. குரு பகவான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு வர கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ராசியில் ஒரு வருடம் இருக்கக்கூடியவராக குரு பகவான் இருக்கார். மே 14ஆம் தேதி திருக்கணிதத்தின்படி இரவு 10:30 மணிக்கு குரு பயிற்சி நடைபெற்றது. ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆக இருக்கார். மிதுனம் என்பது குருவின் வீடு. மிதுனத்துக்கு குருவானவர் பல விதத்தில் உபதரத்தை கொடுக்கக்கூடியவராக குருவின் ஸ்தலமான பலத்தை விட பார்வை பலம் மிக வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பார்வை பலம் பார்ப்பதில் 5 9ஆம் பார்வை மிகவும் விசேஷமானதாகும். அங்கிருந்து குருவின் பார்வை 5ஆம் பார்வையாக துலாம், 7ஆம் பார்வையாக தனுசு கும்பம் ராசியின் மேல் விழுகிறது. இதில் துலாம் கும்பத்துக்கு குருவின் விசேஷ பார்வை அமையும். அதற்கு அடுத்தபடியாக தனுசு ராசியில் குருவின் பார்வை சிறப்பாக இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லப்படுவது உண்டு. அந்த வகையில் இந்த குரு பயிற்சியில் மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு ரத்த அழுத்தம், சர்க்கரை விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. திருவெண்காடு சென்று தரிசனம் செய்வது நல்லது. குருவின் ஸ்தலமான பலத்தை விட பார்வை பலம் மிக வலிமையானதாக இருக்கு. மேசராசிக்கு 7, 9, 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படலாம். பெற்றோர் பெரியோருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த இடைவெளிகள் குறையும். பூர்வீக சொத்து அமைப்புகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரலாம். நிம்மதியாக இருந்த அந்த சொத்துக்கள் உங்களுக்கு அமரக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். பெற்றோர் பெரியோருக்காக அனுகூலம் ஏற்படும். லாபம் கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு தீரும். முதலீடு வரக்கூடியதாக இருக்கு. அனுகூலமான அமைப்புகள் ஏற்படலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். உதவிக்கு யாருமே இல்லை என்று மன அழுத்தங்கள் மாறக்கூடியதாக இருக்கு.
குடும்பத்தில் அந்யோன்யம் ஏற்படலாம். துணையின் நீண்ட நாள் கஷ்டங்கள் தீரும். தேக ஆரோக்கியத்தில் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய துணையின் மேல் அக்கறை செலுத்துவீங்க. குடும்பத்தில் வெளியூர் உள்ளூர் கடற்கடந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பொழுதுமே நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்த நீங்கள் குடும்பத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும். மேசம் இருக்கக்கூடிய வீட்டில் சுபகாரியம் நடக்கும். வீட்டில் புறணமைப்பு புதிதாக கட்டுவது, புதிதாக முதலீடு செய்வது போன்றவை நடக்கலாம். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். இடமாற்றம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத இடத்துல இருந்து அனுகூலங்கள் ஏற்படலாம். மேசராசிக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். கண்டிப்பாக தெய்வ தரிசனங்களை நீங்கள் செய்வீங்க. ஆத்ம ரீதியான அனுகூலம் ஏற்படலாம். குரு லாபத்தை பார்ப்பதால் லாபம் வரும். அதன் மூலம் உங்களுக்கு வெற்றியும் வரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறியான நிலைமைகள் மாறலாம். கடைகள் அனைத்துமே அடைத்து முடிப்பீங்க. திருமணம் அமைப்புகளை தள்ளி போடாமல் இருப்பது நல்லது. ஒரு வருடம் நல்ல ஒரு அமைப்பாக உள்ளதால் திருமணத்தை முடிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் வெள்ளை கொடி காட்டுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். புதிய வரவுகளுக்கு உத்தரவாதம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் அதிக குதூகூலத்தையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ராசியாக நீங்கள் இருப்பீங்க. மாற்றம் முன்னேற்றம் கொடுக்கும் காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தான் குரு பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்களை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்த போதிலும் சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படக்கூடியதாக இருக்குது. விஐபிகளின் அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 9வது இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சேரும். தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் விலகும். மகளுக்கு நல்ல ஒரு மணமகள் அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசிநாதனாகிய செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் திடீர் யோகம், பணவரவு, வீடு மனை வாங்குதல், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. ராகுவின் நட்சத்திரத்தில் உங்களுக்கு குரு பகவான் செல்வதால் வழக்குகள் வெற்றியடையும். கோவில் கும்பாபிஷேகத்தில் தலைமை தாங்கி நடத்துவீங்க. திடீர் செலவுகள், பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாக்கியாதிபதியும் விரையாதிபதியும் குரு உங்களுடைய நட்சத்திரத்திலேயே செல்வதால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், செலவு, டென்ஷன் இருக்கும். ஆனால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு, வீடு மனை யோகம் உண்டு. வெளிநாட்டு பயணம் உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகளும் பிள்ளைகளால் சந்தோஷமும் வந்து சேரும்.
அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதான ஒரு சாத்திய கூறுகள் தென்படுகிறது. குரு பகவான் உங்களுக்கு கடகத்தில் பயணிப்பதால் தடைகள் விலகக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த பணம் வரக்கூடியதாகும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும், அக்கறை காட்டுங்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு வக்ரத்தில் இருப்பதால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க, சொத்து வாங்குவீங்க, மனக்குழப்பங்கள் விலகும், பிரபலங்கள் அறிமுகமாகக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தவரை போட்டிகளை நீங்கள் தகர்த்தெறிவீங்க. திடீர் லாபங்கள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். புது ஏஜென்சி எடுக்கக்கூடியதாகவும் வருங்கால சந்தை நிலவரத்தை நீங்கள் கவனத்தில் கொண்டு புது முதலீடுகளை செய்வீங்க. வாடிக்கையாளர்களிடம் கனிவு தேவை. கூட்டு தொழில் சில பிரச்சனைகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக குரு பகவான் இருக்கார். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளுடன் அனுசரித்து போக வேண்டியது, சில பணிகள் ஒன்றுக்கு இரண்டு முறை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் வந்து சேரலாம். பொறுமையுடன் இருங்கள். வணிகத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு உண்டு. கலைத்துறையில் வீண் விமர்சனங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மன நிறைவையும் தெளிவான ஒரு சிந்தனையும் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்போது 3ஆம் இடத்துக்கு செல்வதால் 5, 7, 9ஆம் பார்வை உங்களுடைய ராசியின் முறையே 7, 9, 11ஆம் இடத்தை பதிக்கிறது. அந்த அடிப்படையில் தற்போதைய குரு பயிற்சி உங்களுக்கு சகல விதத்திலுமே சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயம் உங்களுடைய சோம்பலை நீங்கள் தகர்த்தெறிய வேண்டியது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக குரு பகவான் அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். எதையுமே ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் நீங்கள் செயல்படுவதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது நல்லது. சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகளை தரும் வகையில் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் குறையலாம். குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் துறையில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.